Hi family, good morning. பார்த்தீங்களா, காலையில் எழுந்து மூஞ்ச கூட கழுவாம எப்படி நிற்கிறா பார்த்தீங்களா?
தோடெல்லாம் கழட்டி வச்சுட்டாங்க. காது ரொம்ப தொங்கி போச்சு.
ஆமாம், அம்மா வீட்டுக்கு வந்தோம் டீ போடலான்னு. காலையில் எங்கள் மீன் இருக்கான். அப்புறம் இன்றைக்கி வந்து சந்தைக்கு வேறு போகணுமா, சரி காலையிலே வந்து இதை ஒரு டே ரொட்டீன் மாதிரி எடுத்து போடலாம் அப்படின்னு இருக்கோம்.
ஆமாம், அது வாங்க போகிறோம். ஆமாம்,
பாருங்க எவ்வளோ வசதின்னு, வீட்டு பக்கத்துலேயே இங்கேயும் தண்ணி அங்கேயும் தண்ணி. குள்ளாய்க்கு ஒரே குதூகலம் தான்.
எப்படியா இருந்தாலும் திரும்ப பெண்ணாடம் போன உடனே தண்ணி பிடிக்க தான் போகிறான். நம்ம வீடாக இருந்தால் சந்தோஷப்படுவோம்.
ஆ இது போட்லாக் ஒன்று இருந்ததா?
சின்னதாக ஒரு வர வைக்கும்.
ஆ ஆ சரி எடுத்துருவா. எதுக்கு கூட இப்போ?
மூடி வைக்கும். நாற்று டீ குடிச்சிட்டு வேலை முடிச்சுட்டு வரேன்.
சரி
பாம்பா
இந்த கூடை எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து இந்த கூடை எங்கள் அம்மா மாற்றலை, இன்னும் பத்திரமா வச்சுருக்காங்க. இந்தம்மா
மீன் மீன் ஆயா சும்மா சொல்கிறாங்க.
மலை பாம்பு இல்லை, மீன்.
மூட்டை.
ம் மூடுமா. ஏய் எங்கே போகிறா? ஏப்பா நிற்கிது போல இருக்கா வேற மீன்? ஆ
நல்லா மாட்டேங்குது. ஒரே ஒரு கெண்டை மீன் மட்டும் எடுத்துட்டான்.
அந்த இடத்துல இருக்குன்றியா? ஒரு மீன் பிடிக்கலான்னு வந்தோம் பசங்க நாங்கெல்லாம். உள்ள குட்டை அரைச்சிட்டு இருக்காங்களா, உள்ள மீன் இருக்கா என்னன்னு பார்த்துருக்காங்க. அதான் குட்டி மீன் இருக்கான்னு பிடிக்க வந்திருக்கோம். ஐயா ஆழத்துக்கு போகாதுங்க வா. அது மணிக்கு பனியை பாருங்கள், வெயில் அடிச்சுக்கிட்டே செம பனி பெய்யுது. பசங்க வந்து குட்டி மீன் பிடிக்கிறானுங்க, இதை போட்டு இழுத்து.
பாருங்க, இங்க வந்ததுல இருந்து புளியந்தழை தரலன்னு அழுகுறான். இந்த புளியந்தழையை பிச்சு பிச்சு சாப்பிட்றான். கத்தி இல்லைங்க, அதனால கத்தி வாங்க போயிருந்தேன் பக்கத்து வீட்டில் செதில் அடிக்கிறதுக்கு. செதில் அடிச்சாச்சு. இப்போ வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோதாங்க, மீன் வந்து பீஸ் வெட்டி வச்சு அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணுறாருன்னா அலசிட்டு இருக்கிறாரு.
மசாலாவும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வாங்க வந்திருக்கோங்க. என்ன பண்ணிகிட்ருக்கோன்னா அடுப்பு வெளியில் வைக்கிறதுக்கு ஆல்ட்ரு பண்ணுறோம். ஏன்னா உள்ளே ரொம்ப இருட்டாக இருக்குது. அதனால் வந்து அடுப்பை வந்து இப்போ வெளியில் செட் பண்ணி இங்கே ரெடி பண்ணி தான் வீடியோ எடுக்க போகிறோம்.
ஆமாம், வீடியோ ஃபோக்கஸ் பண்ண முடியல. ஆமாம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ தான் ரெடி பண்ண போகிறோம்.
பாருங்கள், எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துட்டோம் வீடியோவுக்காகவே.
பேசாமல் அந்த கொல்லை உள்ள உட்காந்துக்குமா, அந்த கொல்லை அழகாக இருக்கு பாரு.
அங்கேயா ஆ
ஆனால் அங்கே உட்கார இடம் இல்லை. இல்லைன்னா நான் அங்கேயே தூக்கிட்டு போக சொல்லியிருப்பாங்க.
எல்லாம் எடுத்து வந்துட்டாங்க.
அவ்வளோதான் எல்லாத்தையும்.
வீடியோ எடுக்கிறதுக்காகவே மெயினாக இப்போ எல்லாத்தையும் நாங்கள் வெளில தூக்கிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம், இதுக்காகவே நீங்களாம் பார்க்கணும்.
பார்க்கணும், லைக் போடணும்.
ஆமாம், இயற்கையில் செய்யலாம் அப்படின்னு.
பாருங்க, எங்கள் அம்மாயி வந்துட்டாங்க. எங்கள் அம்மாயி சொல்ல சொல்ல நீ குள்ளாய் குழம்பு வைப்பா.
வையா, நான் அப்புறம் ஊற்றிக்கிறேன். வை.
குழம்பு வச்சா எப்படி வைக்கணும், வேறு லெவலில் இருக்குங்க அந்த சிலேபி குழம்பு. என்னம்மா ரெடியா? ஸ்டார்ட் பண்ணலாமா வீடியோவை? சாமி கும்பிட்டு மங்களகரமாக பார்த்து வை.
மூடிடுது. இப்போ வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. இயற்கையாக இருக்கா பார்க்க, நல்லா இருக்கா இடம்?
அந்த அளவுக்குலாம் இருக்காதுங்க. ஏன்னா நாங்கள்லாம் வந்து இல்லாதவங்க, அப்படி தான் இருக்கோம். அப்படி இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி குழம்பு சூப்பராக இருக்கும்.
வையா, நான் ஊற்றிக்கிறேன். இவ்வளோத்துக்கு இருக்கு.
எண்ணெய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு?
அது பனி நாளுங்கிறதுனால உறைஞ்சி போகுது. நான் வேணும்னா ஊற்றிக்கிறேன், ஊற்றி வச்சுக்கிறேன்.
ம்
என்னமோ மறந்து போட்டு
ஏன் என்னது என்னம்மா?
மிளகாத்தூள் தண்டியே
ஆ, எடுத்துட்டு வந்துட்டேன்.
எங்கள் அம்மா கிளம்பி போயிட்டாங்க. ம்
இங்கே பாருங்க, எண்ணெய் ரொம்ப உறைஞ்சி போயிருச்சு.
சட்டி சொல்கிறேன்னு எண்ணெய் ஊற்றுறா பார்த்துக்குங்க.
ஆமாம்,
குழம்பு நீங்கள் இப்படி வச்சு எப்படி இருக்குன்னு சொல்லணும் கண்டிப்பாக.
அவங்களாம் என்னை விட டேஸ்டாகவே வைப்பாங்க.
இருந்தாலும் எந்த பொருளும் இல்லாமல் இருக்கிறத வச்சு குழம்பு சூப்பராக வைப்பாங்களே.
உறைஞ்சி போச்சு, எண்ணெயே வர மாட்டேங்குது. இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு போட்டுக்கலாம். கடுகு அப்புறம் வந்து வெந்தயம். வெந்தயம் தான் வந்து மீன் குழம்புக்கு வாசத்தையே தரும். அதனால வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா பொறுகிட்டோம். அடுத்து வந்து கருவேப்பிலை உருவி வச்சுக்கலாம். கருவேப்பிலையே உனக்கு கிடைக்கலையா?
இருந்ததை தான் பிச்சுட்டு வர முடியும். எங்கே பார்த்தாலும் சாணி தெளித்து வச்சுருக்காங்க.
ஆமாம், இந்த ஊர் சைடெலாம் சாணி தெளிச்சு வைப்பாங்க. பாருங்க, நல்லா பொரியுது. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
மூஞ்சி அடிச்சு
இப்போ வந்து போட்டுக்கலாம்.
இந்த வெங்காயம் போட்டுக்கலாம்.
நல்லா வணக்கிக்கலாம். பூண்டு இருந்ததுன்னா பூண்டு போடலாம்.
பொன்னிறமாக
நான் பூண்டு போடல.
விற்கிற விலைக்கு பூண்டு வாங்குற காசுக்கு 1 கிலோ இன்னும் எக்ஸ்ட்ரா மீனே வாங்கிடலாம்.
ஆமாம்
அதனால் அதை மட்டும் போடலைங்க. நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை வணக்கிக்கணும்.
ஆமாம், நல்லா வணக்கிக்கணும். இப்போ வந்து பொன்னிறமாக வணங்கிருச்சுங்க. இப்போ வந்து தக்காளியை போட்டுக்கலாம்.
பொன்னிறமாக இந்த பதத்துக்கு வணங்கின உடனே தக்காளி போடணும்.
ஆ, இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் தக்காளி கொஞ்சம் நல்லா வணங்கும், அதனால் உப்பு போட்டுக்கலாம். இப்போ கம்மியாக தான் உப்பு போட்டிருக்கேன், அப்புறமே வேணுங்கிற சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வணங்கணும்.
எனக்கு கிட்டத்தட்ட 15-20 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வணங்கின உடனே
இப்போ மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இவங்க அம்மாயி வந்து மிளகாத்தூள் வீட்டிலலாம் அரைக்க மாட்டாங்க, வாங்கி வாங்கி.
கடையில் தான் வாங்குவோம்.
ஆமாம், ஒன்று அவங்க ஒருத்தவங்களுக்கு என்னத்த அரைச்சிக்கிட்டு கிடக்கிறதுன்னு.
தேவையான அளவு காரம் போட்டுக்கணுங்க.
ஆமாம், சில்லி பவுடர்.
அடுத்து தனி மிளகாத்தூள்
ஆமாம், கலருக்காக, கலர் நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு, அதனால.
லைட்டாக. அவ்வளோதான்.
ஆமாம், இப்போ வந்து பச்சை வடை போகிற அளவுக்கு வணக்கிக்கலாம். லைட்டாக தண்ணி ஊற்றி வணக்கிக்கலாம். நல்லா இப்போ கொதிக்கட்டும். பாருங்க, இப்போ இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். வந்து புளி தண்ணி ஊற்றிக்கலாம். உங்களுக்கு குழம்புக்கு தேவையான அளவு புளி கரைச்சி ஊற்றிக்கோங்க. ஏன்னா சில பேர் தண்ணியாக வைப்பாங்க, சில பேர் கெட்டியாக வைப்பாங்க. நான் வந்து எப்போவுமே கெட்டியாக தான் வைப்பேன். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணிலாம் ஊற்றுனதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுக்கலாம். முன்னையே போட்டேன், ஆனால் கம்மியாக போட்டேன். இப்போ போட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லாம் பார்த்துக்கலாம். இப்போ வந்து உப்பு காரம் பார்த்துக்கலாம். இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். மூடிக்கலாம். இதுக்கு சரியான மூடி இல்லை, அதனால நான் இதை போட்டு மூடியிருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. மீன் போட்டுக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது மீனை போட்டுக்கோங்க.
ஆமாம், குழம்பும் கெட்டியாயிருச்சு. இப்போ மீன் போட்டுக்கலாம். இப்போ வந்து மீன் போட்டாச்சுங்க. மூடி போட்டுக்கலாம்.
அதை ஒரு கொதி வரணும்.
ஆமாம், மூடி போட்டாச்சு. குழம்பு நல்லா கொதிச்சிச்சிங்க, நிறுத்திடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி.
இந்த மாதிரி கொதிச்ச உடனே ரெடி.
ஆமாம், மீன் குழம்பு ரெடி. இதுதான் என் ஸ்டைலில் மீன் குழம்பு.
அவ்வளோதாங்க. போயிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. அதெல்லாம் வீடியோ எடுக்கல, ஏதோ குள்ளாய் செஞ்சு
அப்புறம் ஏன் மொட்டையாக இருக்கு அப்படின்னு கேட்காதீங்க. தோடு பெருசாக போட்டிருந்தேன்னா அதனால கழட்டி வச்சுருக்கேன்.
கழட்டி வச்சுருக்கேன். அப்புறம் குளிச்சு கிழிச்சு ரெடி ஆகிட்டு அப்புறமா வந்து அவங்க ரீல்ஸ் எடுக்க ட்ரை பண்ணுவோம்.
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான். இன்னொரு விளாகில் மீட் பண்ணலாம். Bye family.